அந்த பக்கெட் துணி மேட்ரு தான் ஓடிட்டு இருந்துச்சு. விக்ரம் போயிட்டு வியானாட்ட சாரி கேட்டு நீ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வியானா நான் தப்பு பண்ணலைன்னு சொன்னாங்க. விக்ரம் நீ பொய் சொன்னீங்கங்க, எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னு தெரியுமா, திங்க் பண்ணுங்கன்னு சொன்னோன்னா வியானா வந்து சாரி கேட்டாங்க. ஆனால் மனசுலேருந்து சொன்ன மாதிரி தெரியல. அப்போ பாரு வந்து இது ப்ளே தான், பிளான்டு தான், கேம் மாதிரி சொன்னோன்னா ஆதிரையும் நானும் அதை தான் சொல்கிறேன், இவங்க பிளான் பண்ணி தான் பண்ணாங்கன்னு. ரம்யா வந்து இது நான் ப்ளே பண்ணலை, நான் பிளான்லேயும் இல்லைன்னு சொன்னாங்க. வியானாவும் சேம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இது பேசிட்டு இருக்கும்போதே ரம்யா எமோஷனல் ஆகிட்டு இது உண்மைன்னு ஒரு நாள் தெரிஞ்சிச்சுன்னா என்னை ஸ்லிப்பரில் அடிங்க, என்னை வேணும்னே டார்கெட் பண்ணுறீங்க, இவங்களா மனுஷனுங்களா, எனக்கு காசு வேணாம் ஒரு மயிரும் வேணான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி ப்ளே பண்ண பாரு ஆனஸ்டாக இருக்கா, நான் தப்பானவளான்னு தனியாக உட்காந்து ரம்யா வந்து நம்ம சாண்ட்ரா கிட்டையும் பிரஜன்ட்டையும் பேசிட்டு இருந்தாங்க.
100 ஏக்கர் கேட்டட் கம்யூனிட்டியில 10,000 ஸ்கொயர் ஃபீட் பிளாட், அதோட ஏற்கனவே 7 to 8 அடி வளர்ந்த 100 ரெட் சாண்டல்வுட் மரங்களோட உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் வெறும் 399க்கு தராங்க. இல்ல உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி லேண்டை பிரிச்சு தரதுக்கும் தயாரா இருக்காங்க. இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.